ஓம் நம சிவாய. வணக்கம் அன்பர்களே. இன்று நாம் காண இருக்கும் காணொளியும் மகாபாரதம் பற்றியதுதான். இதற்கு முன் நாம் பார்த்த காணொளியில் துவாபர யுகத்தில் மகாபாரதத்தின் தொடக்க புள்ளியான சந்திர வம்சம் தோற்றம் பற்றியும், சந்திரனுக்கும் குருவின் மனைவி தாராதேவிக்கும் பிறந்த குழந்தையான புதன் பகவான் பிறப்பின் ரகசியம் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொண்டோம். இன்றைய காணொளியில் திருநங்கையாக மாறிய புதனின் வாழ்க்கையையும் அவர் மூலம் வளர்ச்சியடையும் சந்திர வம்சம் பற்றியும் தெரிந்து கொள்வோம். சந்திரனுக்கும் தன் மனைவி தாராதேவிக்கும் பிறந்த குழந்தையை குரு பகவான் சந்திரனிடமே ஒப்படைத்தார். சந்திரனும் குழந்தையை பெற்றுக்கொண்டார். குழந்தைக்கு புதன் என்று பெயரிட்டு தன் இருபத்தேழு மனைவிகளிடம் ஒப்படைக்க அவர்களில் ரோகிணி மற்றும் கார்த்திகை மட்டுமே அன்புடன் வளர்த்தனர். புதன் வளர்ந்து வாலிபனானார். தன் பிறப்பை பற்றி அறிந்ததும் தன் தந்தையான சந்திரனை வெறுத்தார். இதுவரை அனுபவித்த வசதிகளை துறந்து ஆசிரம வாழ்க்கையை வாழ முடிவெடுத்தார். இமயமலையின் வனப்பகுதியில் ஆசிரமம் அமைத்து பல கலைகளை கற்க விரும்பினார். தன் பிறப்பில் சந்திரன் மற்றும் தாராதேவி செய்த தவறினால் குரு பகவானிடம் சென்று கலைகளை கற்க புதன் விரும்பவில்லை. குரு இல்லாமல் கற்க வேண்டுமாயின் இறைவனின் அருள் வேண்டும் என நினைத்த அவர் நாராயணனை நோக்கி தவம் இருந்தார். பல இன்னல்களை கடந்து தவம் இருந்த புதன் பகவானுக்கு நாராயணன் அருள் புரிந்தார். இமயமலை அடிவாரத்தில் கௌரி தடாகம் என்ற இடத்தில் ஆசிரமம் அமைத்து பல கலைகளை கற்று தேர்ந்தார். கலைகளால் பல உயரத்தை அடைந்த புதன் பிறப்பால் பல அவமானங்களை சந்தித்தார். தன் தந்தையான சந்திரனுக்கு பின்னால் தனக்கு வரவேண்டிய அரச பதவிகளை துறந்து ஆசிரம வாழ்க்கையை மேற்கொண்டார். இருப்பினும் சந்திரனை போன்றே அழகில் பிரகாசித்தார். பல கலைகளையும் கற்று அழகிய உருவமைப்பையும் கொண்ட புதன் மீது தேவ மங்கைகளில் ஒருவர் ஆசை கொண்டார். தன்னை ஏற்றுக்கொண்டு இன்பம் அளிக்குமாறு புதனிடம் கேட்டாள். பிறப்பின் மூலம் தான் அனுபவித்த அவமானத்தை இனி எந்த குழந்தையும் அனுபவிக்க கூடாது என்று எண்ணிய புதன் தேவமங்கையின் கோரிக்கையை நிராகரித்தார். தன்னை புறக்கணித்ததால் கோபம் கொண்ட தேவலோக மங்கை புதனை அலியாக போகும்படி சாபமிட்டாள். எந்த ஒரு தவறும் செய்யாத தனக்கு ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை என்று நாராயணனிடம் சென்று முறையிட்டார் புதன். அனைத்து விஷயங்களையும் ஏற்கனவே அறிந்திருந்தார் நாராயணன். புதன் தனது அம்சத்தில் பிறந்தவர் என்றும் தனது அம்சத்திற்கு தானே உதவுவது சிறப்பு வாய்ந்ததாக இருக்காது என்றும் நாராயணன் எண்ணினார். இதனால் சிவபெருமானை சரணடைய சொல்கிறார். நாராயணன் அறிவுரைப்படி சிவபெருமானை காணச் செல்கிறார் புதன். சிவபெருமானை கண்டதும் அவரை வணங்கி தனக்கு ஏற்பட்ட நிலையினை கூறி சாப விமோச்சனம் வழங்குமாறு வேண்டுகிறார். புதன் விஷ்ணுவின் அம்சம் என்பதாலேயும் புதன் பிறப்பின் அவசியத்தையும் உணர்ந்து சாப விமோச்சனம் வழங்குகிறார் சிவபெருமான். அதன்படி சோழ நாட்டில் உள்ள திருவெண்காடு ஸ்தலத்தில் உள்ள மூன்று குளங்களில் நீராடி அங்கு வீற்றிருக்கும் தன்னையும் தேவியையும் பூஜை செய்ய கூறுகிறார். அதன்படி புதனும் திருவெண்காடு சென்று அம்மையப்பரை வணங்கி பூஜை செய்கிறார். சாப விமோச்சனம் பெற்று அலி எனும் சாபம் நீங்கி தன் உருவத்தையும் பெற்றார். மீண்டும் ஆசிரம வாழ்க்கையை மேற்கொண்டு வாழ்ந்து வருகிறார் புதன். அச்சமயத்தில் இளன் என்னும் அரசன் திக்விஜயம் மேற்கொள்கிறார். அப்போது புதனின் ஆசிரமத்திற்கு அருகில் உள்ள கௌரி தடாகத்தில் நீராடுகிறார் இளன். நீராடிவிட்டு வெளியே வரும்போது அவருடைய ஆண் உருவம் பெண் உருவமாக மாறிவிட்டது. அவருடைய ஆண் குதிரை பெண் குதிரையாக மாறிவிட்டது.
இதனால் அதிர்ச்சி அடைந்த இளன் இதற்கான காரணத்தை தேடி அங்கும் இங்கும் அலைகிறார். ஒரு வழியாக அந்த காட்டில் புதன் தங்கியிருந்த ஆசிரமத்தை அடைந்து விட்டார். புதனிடம் சென்று நடந்த நிகழ்வுகள் அனைத்தையும் கூறுகிறார். இளன் கூறிய அனைத்தையும் கேட்ட புதன் அவரை முதலில் அமைதிப்படுத்துகிறார். அவர் அமைதி நிலைக்கு வந்த பின் அவர் பெண்ணாக மாறிய காரணத்தை கூறுகிறார். இளனே, தாங்கள் நீராடிய இடம் பார்வதி தேவியும் பரமேஸ்வரனும் நீராடும் கௌரி தடாகம் ஆகும். ஒருமுறை தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானையும் பார்வதியையும் காண கைலாயத்திற்கு சென்றனர். அங்கு அவர்கள் இல்லை. அங்கு அவர்கள் இல்லை என்று அறிந்ததும் நீராடும் இடத்திற்கு வந்து விடுகின்றனர். இதனால் பெண்ணாகிய தனக்கும் சிவபெருமானுக்கும் கிடைக்கும் தனிமை பாதிக்கப்படுவதாக தேவி கருதினார். ஆகவே தடாகம் இருக்கும் பகுதியில் குறிப்பிட்ட தூரம் வரை நுழையும் எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக மாற வேண்டும் என்று சாபமிட்டார். தாங்கள் தடாகத்தில் நுழைந்தது மட்டுமல்லாமல் நீராடிவிட்டும் வந்துள்ளீர்கள். ஆகவே தாங்கள் பெண்ணாக மாறிவிட்டீர்கள். உங்களுடைய ஆண் குதிரையும் பெண் குதிரையாக மாறிவிட்டது என்று கூறினார் புதன். பின் இளன் இந்த சாபத்திற்கு விமோச்சனம் இருக்கிறதா என்று புதனிடம் கேட்கிறார். இதற்கு எந்த பரிகாரமும் இல்லை என்று கூறிவிட்டார் புதன். இதை கேட்டதும் மனம் வருந்துகிறார் இளன். இனி என்னுடைய ராஜ்யத்திற்கு சென்று நான் தான் இளன் என்று கூறினால் யார் நம்புவார்கள்? அனைவரும் என்னை ஏளனமாக பேசுவார்களே. இனி என் வாழ்வில் இந்த பெண் உருவமே நிலையானது என்று எண்ணி மிகவும் கவலையடைந்தார். மறுமுனையில் திக்விஜயம் சென்ற அரசரை காணவில்லை என்று அனைத்து திசைகளிலும் ஆட்களை அனுப்பி தேடுகின்றனர். ஆனால் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. பெண்ணாக மாறிய இளன் வேறு எங்கும் செல்ல முடியாத நிலையில் புதன் கூடவே ஆசிரமத்தில் தங்குகிறார். இளனுக்கு ஆணிற்கு உரிய தன்மைகள் மாறி பெண்ணிற்கு உரிய தன்மைகள் அதிகமானது. புதன் பயிற்சி மேற்கொள்ளும் போது அவரது தேக உறுதியையும் அழகினையும் கண்டு புதன் மீது காதல் கொள்கிறாள் இளன். புதன் மீது கொண்ட காதலை மறைக்க முடியாத இளன் ஒரு கட்டத்தில் தன் காதலை புதனிடம் தெரிவிக்கிறாள். இதனை கேட்டதும் புதன் அதிர்ந்து போனார். தன் சாபத்தையும் தன்னால் இனி எந்த தேசத்திற்கும் செல்ல முடியாத அவல நிலையில் இருப்பதாகவும் தாங்களும் என்னை ஏற்றுக்கொள்ள மறுத்தால் நான் வாழ்வதை விட மடிவதே மேல் என்றும் கூறி அழுகிறாள் இளன். தன்னிடம் அடைக்கலம் என்று வந்தவருக்கு இல்லை என்று கூறுவது சத்திரிய தர்மம் ஆகாது என்று எண்ணிய புதன் இளனின் காதலை ஏற்றுக்கொள்கிறார். இளனுக்கு இலை என்று பெயர் சூட்டி காந்தர்வ முறைப்படி திருமணமும் செய்து கொண்டார். காந்தர்வ திருமணம் என்பது பெற்றோரின் உதவியின்றி தன் சுய விருப்பத்திற்கு ஏற்ற பெண்ணை திருமணம் செய்து கொள்வது காந்தர்வ திருமணம் என்று கூறப்படுகிறது. யாரும் இல்லாமல் தனியாக வாழ்ந்த புதன் பெண்ணாக மாறிய இளனுக்கு அன்பையும் ஆதரவையும் அளித்தார். வசிஷ்ட மகரிஷி இளனை பல இடங்களில் தேடி புதனின் ஆசிரமத்தை அடைகிறார். அங்கு அவர் கண்ட காட்சி அவருக்கு மிகவும் அதிர்ச்சி அளித்தது. இளன் முழுமையாக பெண்ணாக மாறி இலை என்ற பெயரில் வாழ்வதைக் கண்டு அதிர்ந்து போனார். இலை மகரிஷியை கண்டதும் தான் யார் என்பதையும் தன் நிலைக்கான காரணத்தையும் கூறுகிறாள்.
தன்னுடைய காந்தர்வ திருமணத்தை பற்றியும் மகரிஷியிடம் கூறுகிறாள். பின்னர் மகரிஷி இந்த சாபத்திலிருந்து நீங்க சிவபெருமானை நோக்கி தவம் இருக்க அறிவுறுத்துகிறார். அதன்படி சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் மேற்கொள்கிறாள் இலை. தவத்தின் பலனாக சிவபெருமான் இலைக்கு காட்சி அளிக்கிறார். சிவபெருமானிடம் தனக்கு ஏற்பட்ட நிலையையும் அதிலிருந்து தனக்கு சாப விமோச்சனம் அளிக்கும்படியும் வேண்டுகிறாள் இலை. அதற்கு சிவபெருமான், பார்வதி தேவி அளித்த சாபத்தை என்னால் நீக்க முடியாது. ஆனால் நீ மேற்கொண்ட கடுமையான தவத்தின் பலனாக ஒரு வருடம் ஆணாகவும் ஒரு வருடம் பெண்ணாகவும் வாழ்வாய் என்று வரமளிக்கிறார். சிவபெருமான் அளித்த வரத்தால் ஒரு வருடம் நாடாளும் அரசனாகவும் ஒரு வருடம் புதனின் மனைவியாகவும் வாழ்கிறாள் இளன் என்னும் இலை. இந்நிலையில் புதனுக்கும் இலைக்கும் புரூரவன் என்ற மகன் பிறக்கிறான். புதனின் வாரிசான புரூரவன் சந்திரகுலத்தின் வாரிசாகி அரசுரிமை பெற்று பல ஹோமங்களையும் அஸ்வமேத யாகத்தையும் செய்து சக்கரவர்த்தியாகிறான். தேவேந்திரனுக்கு இணையான வலிமையையும் கௌரவத்தையும் பெறுகிறான். புதன் மேலும் கடும் தவம் புரிந்து நவகிரக பரிபாலனத்தில் இணைந்து விட்டார். காணொலியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. நமது அடுத்த பகுதியில் புதனின் மகன் புரூரவன் தேவலோக மங்கை ஊர்வசியை திருமணம் செய்து கொண்ட நிகழ்வை பற்றியும் சந்திரகுலம் வளர்வதை பற்றியும் காண்போம்.